தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, இதான் பரங்கிக்காய். பரங்கிக்காயின்னு சொல்லலாம், பூசணிக்காயின்னு சொல்லலாம். பார்த்தீங்களா, பீஸ் பீஸாக பார்க்கவே ஒரு அழகாக இருக்குது பாருங்களேன். பார்க்கவே இதில் எத்தனை பீஸ் இருக்குது பாருங்கள். பார்க்கவே வித்தியாசமாக ஒரு அழகாக இருக்குது. சின்னதாக அழகாக இருக்குது. பெருசு பெருசாகவும் காய்க்கும். பார்த்துருக்கு இப்போ எல்லாருக்கும் தெரியும். பெருசு பெருசாகவும் இருக்கும். இது பார்க்க ஒரு சின்னதாக அழகாக இருக்குது. இது பரங்கிக்காய்னு சொல்லலாம், மஞ்சள் பூசணின்னு சொல்லலாம், பூசணிக்காயின்னு சொல்லலாம். அப்படி இன்னும் பல விதமான பேர் இருக்குது. ஊருக்கு ஒரு பேர் இருக்குது. இதுக்கு இது சமையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காய் பொரியல் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு வித்தியாசமாக இருக்கும். கலர் பார்க்கும்போது சாப்பிட்ற மாதிரி தோணும். இதுக்கு ஒரு பாட்டு கூட இருக்குப்பா. எப்படின்னா, பரங்கிக்காயை பறித்து பட்டையெல்லாம் சீவி பொடி பொடியாக நறுக்கி எண்ணெயில் போட்டு மிளகாய் காரம் போட்டு உப்பு காரம் போட்டு எண்ணெயிலே தாளித்து இன்பமாக சாப்பிடுவோம்னு ஒரு பாட்டு இருக்குது. இதுக்கு இந்த காய்கோட டேஸ்ட்டுக்காக இந்த பாட்டு எழுதிருக்காங்க. அருமையான ப ஒரு பரங்கிக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுகர் உள்ளவங்க ரொம்ப சாப்பிடக்கூடாது, குறைச்சிக்கிறணும். இதில் ஒரு குறிப்பிட்ட அளவு சத்துகள் கிடைக்க இருக்குது. இந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இதை குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.